எங்கள் அப்பா எப்போவுமே கோவிலில் தாங்க இருப்பாங்க, எங்கேயுமே வர மாட்டாங்க. வீட்டுக்கே வர கட்டாயமாக தான் கூப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பாக்காக டிஃபனுக்கு பூரி, பொங்கல், இட்லின்னு பண்ணியிருந்தேன். ஆனால் அவங்க சாப்பிட்றது ஒரு இட்லி தான். அப்பா வேலைக்கு போகிற காலத்துலேயே பார்த்தீங்கன்னா காலையிலே போய் கோயிலில் பூஜை பண்ணிட்டு போவாங்க. ஆனால் இப்போது வயசான காலத்தில் கோயில் கோயில்னே கோயிலே தாங்க இருப்பாங்க. நீங்கள் அப்பாவை எந்த ஃபங்க்ஷனுமே பார்க்க முடியாது. அவங்க எங்கேயுமே வர மாட்டாங்க. எனக்கே வீடு கிரகப்பிரவேசம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுங்க. இப்போ தான் வராங்க. எங்கள் அப்பா வந்தோடனே எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷங்க. ஏன்னா அவங்க எங்கேயுமே வர மாட்டாங்க. கோயிலே பூஜை பண்ணிவிட்டு கோயிலே தான் இருப்பாங்க. நைட் படுக்கிறதுமே பார்த்திங்கன்னா கோயிலே தான் படுத்துப்பாங்க. வீட்டுக்கு கூட வர மாட்டாங்க. வயலூர் முருகர் கோயிலை பார்க்கணும் அப்பாவுக்கு ரொம்பவே ஆசை. அம்மாவுக்கு எப்போவுமே தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்துடுவாங்க. எங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு பலகாரம்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. அப்பா உடனே கிளம்புனால நாங்கள் எல்லோரும் காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். எங்கள் சிம்பா குட்டியும் துண்ணூறு வச்சுக்கிட்டாங்க நாங்கள் வச்சுக்கிறத பார்த்துட்டு. அப்புறம் அத்தை காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. உடனே அத்தையும் காசு கொடுத்தாங்க. எங்கள் அப்பா வந்து தீபாவளி காசு கொடுத்தாங்க. இந்த சிம்பா குட்டி என்னன்னே தெரில, அத்தை பின்னாடியே போயிட்டே இருந்தா. எங்கே போனாலும் அவங்க காலை விழுந்துட்டு எந்திரிக்கவே இல்லை. அங்கே பாருங்களேன், போய் போய் நின்றுட்டே இருந்தா. சிம்பா குட்டி விடுறதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லைங்க. ஆனால் மணி வேறு ஆயிடுச்சு, கிளம்பிட்டாங்க. அப்பாவும் அத்தையும் கிளம்பிட்டாங்க. அம்மா இருந்து எங்களுக்கு பலகாரம் சுட்டு கொடுத்து இன்றைக்கி தீபாவளி சீரு வச்சுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அப்பா இருக்கும்போது 4 நாளால் இன்றைக்கி நல்ல நாளுன்றால இன்றைக்கி வரிசை வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க. எங்கள் அப்பா இருந்தாங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் paappi's kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye bye.